ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Kani's lifestyle channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த காளான் தான் ஒவ்வொரு ஊரில் சிப்பி காளான்னு சொல்லுவாங்க, ஒரு ஊரில் பட்டை காளான்னு சொல்லுவாங்க. இந்த காளான் தான் நம்ம இன்றைக்கி தொக்கு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப Easy, வாங்க பார்க்கலாம் வீடியோவில் போய். ஃபஸ்ட்டு அந்த காளானை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏதோ இந்த மாதிரி எல்லா காளானையும் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணியில் ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவை. சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, கடுகு. ஃபஸ்ட்டு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் அடுத்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நிறையாவே போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆனதும் அதில் வரமிளகாய் சேர்த்திக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம்ல காளான், அதையும் இது கூட சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நீங்கள் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஆயிலில் நல்லா இது கேளானை வதக்கும் போதே கேளானில் நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த தண்ணியெல்லாம் வெளியே வரும். பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. காளான்லேருந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா காளான் வேகணும் நல்லா. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு தண்ணியை கொஞ்சம் சால்ட்டு, மிளகாய்த்தூள் கொஞ்சமாக மஞ்சள் தூளுங்க. இதெல்லாமே உங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி எல்லாம் இஞ்சிரும். இங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லுமே ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட காளான் ஃப்ரை ரெடிங்க. எல்லாருமே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப Easy, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். நம்மளோட வீடியோக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.